என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே உன் விதியை மாற்ற உன் அம்மா நான் வந்து விட்டேன் உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகுறலை கேட்டு வி விட்டுதான் இனியும் என் குழந்தையை காக்க வைக்க கூடாது என்பதெனில் தெளிவாக வந்திருக்கின்றேன் என் தங்கமே தெளிவாக இருந்து கொண்டு உனக்கான பயணத்தை புதிய புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்து உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைக்க இந்த அம்மா நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன் இனி எந்த வருத்தங்களும் தேவையில்லை சொந்த பந்தங்கள் இல்லை என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய் விருத்துவிட்டு சென்று விட்டார்கள் என்றுதானே நினைத்து கொண்டிருந்தாய் உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையே உன் மனதிற்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை மாறி மாறி இங்கு வந்து கொண்டுதான் இருக்கும் அதை நீ எப்படி எடுத்து கொள்கின்றாய் பொறுத்துதான் உன் மனதின் வழிகள் இருந்து கொண்டிருக்கின்றது நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ அச்சமோ அடைய வேண்டாம் எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி எனக்காக என் குழந்தை என் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் எதற்கு மனவருத்தம் அடைய வேண்டியதில்லை என்று நீ நினைத்து என் குழந்தை ஒவ்வொரு சூழ்நிலையில் இருந்தும் காப்பாற்றி உன்னை வெற்றி நிலை பார்க்க மறைத்து செல்வதற்குத்தான் இந்த தாயானவள் இப்பொழுது உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன் இப்படி விதித்தபடித்தானோ என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போனவரை உன் வசமாக்க இந்த வராகி தாயானவள் நான் வந்திருக்கும் பொழுது இனி உன் எதிர்காலத்தை பற்றிய பயமெல்லாம் உனக்கு வேண்டாம் எத்தனை சோகங்கள் உன்னை சுற்றி கொண்டிருந்தாலும் சரி அத்தனை சோகத்திற்கும் உள்ள உன்னை வழிநடத்தி சென்று உனக்கு இதுதான் நடக்கப் போகின்றது என்று சொல்வதற்காகத்தானே நான் இன்று உன் தாயானவள் வந்து கொண்டிருக்கின்றேன் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று நினைக்கின்றாய் என்ன நடந்தாலும் நான் பிரிந்து போனவரை உன்னிடத்தில் உன் கரம் பற்று பற்றி தரத்தான் போகின்றேன் மனவருத்தம் அடையாதே உன் மனம் சந்தோஷம் சந்தோஷம் பூரிப்பாக நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் தெரிந்து போனவர் உன்னோடு இங்கு வரத்தான் போகின்றாய் வெற்றிதான் இனி உனக்கு நான் என்ன செய்ய போகின்றேன் ஏது செய்ய போகின்றேன் அவள் ஒரு விஷயத்தை கூட என் கனவில் சொல்லவே இல்லையே என்று நீ சிந்திக்கின்றாய் உன் கனவில் வந்தால்தான் நான் உன் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தமா நான் உனக்காக வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் உனக்கு இறுதி பணியில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கான விஷயத்தை உடனடியாக வந்து சொல் நம்முடைய இதோ உனக்கானவற்றை எல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கான பணி பணியெல்லாம் முடிந்துவிட்டது உனக்கு தேவையற்றதை நான் புகுத்தாய் நீ செய்துவிட்டாய் நீ நேசித்தவரை காணவில்லையே இன்னும் வந்து சேரவில்லையே என்று நீ சிந்திக்கின்றாய் அந்த சிந்திப்பதற்கான காரணத்தை நான் உனக்கு புரிய வைக்கத்தான் வந்திருக்கின்றேன் அதற்காக சிந்தித்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை நலமாகி விடுமா ஏனையில்லை என் குழந்தையை மாறாக முடங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய் அவர்களது நினைவலைகள் மட்டுமே உன் மனதில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை அங்கு நலமாக இருந்து விடுமா என மாறாக உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே என்றுதான் நான் சொல்கின்றேன் விட்டுவிட்டு போனவர்களையும் விலகி சென்றவர்களையும் நீயே நம் மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றாய் நான் தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே அவர் உனக்காக படைக்கப்பட்டவர் என்பதனால் மட்டும்தான் நான் உன்னிடத்தில் இருப்பதற்கு நான் அனுமதி கொடுத்திருக்கின்றேன் என்று அந்த நிம்மதியை நான் எப்படி என் குழந்தையை தானானாக எடுத்துக்கொள்வேன் என்று நீ நினைக்கின்றாயாம் ஒரு பொழுதும் அதற்கு நான் இடம் கொடுக்க போவதே கிடையாது இனி இந்த வாழ்க்கை இனி பெற்றால் சந்தோஷம் கொள்வாயோ அந்த வாழ்க்கைக்கான மனப்பக்குவத்தை தருவதற்காகத்தானே உன்னை அங்கு ஒவ்வொரு நிமிடமும் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன் இந்த நிமிடம் மாறாது அடுத்த நிமிடம் மாறாதா என்று நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தையே இதோ பார்வை முழுவதுமாக இந்த தாயானவளின் பார்வை முழுவதுமாக உன் வாழ்க்கையில் பட்டுவிட்டது இனி வெளிச்சத்தை தேடி நீ போக வேண்டிய அவசியமே இல்லை யார் ஒருவர் அங்கு இருட்டிலே இருந்து கொண்டு சிறு வெளிச்சம் தெரிந்தால் எவ்வளவு பரவசம் அடைகின்றார்களோ அதே பிரகாசத்தையும் அதே மகிழ்ச்சியையும் நான் உனக்காக உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக இந்த வாராகி தாயானவள் வந்திருக்கும் பொழுது நீ எதற்கு ஆகவும் மனம் வருந்தவே வேண்டாம் உன் மனதில் உள்ள அழுத்தங்களையும் உன் மனதில் உள்ள காயங்களையும் நான் புரியாமல் இல்லை அதை அப்படியே நீ வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய் அதற்காக தீர்வு என்னிடம் நீ சொல்லவே இல்லையே நான் எதை நோக்கி பயணிப்பது எதை விடுவது எதை செயல்படுத்துவது என்று தெரியாமல் அல்லவா தவித்து கொண்டிருக்கின்றேன் மனமுருகி வேண்டி உனக்கான வாழ்க்கையில் உன்னை மிகவும் பெரும் மாற்றத்திற்கு அழைத்து செல்வது நானாக இருந்து கொண்டிருக்கின்றேன் ஒவ்வொரு வேளையிலும் உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பது இந்த தாய் என்பதனை நீ உணர்ந்து கொள் உன் வெற்றிக்கான இந்த பயணத்தில் தடைகள் சூழ்ச்சி வலைகள் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை தடுத்துவிடும் இச்சூழ்நிலைகள் கூட இருந்து கொண்டிருந்தாலும் உன்னை எப்படி இந்த அம்மா நான் நினைவில் வைத்துக்கொள்வேன் கொள்வேன் எல்லா விஷயத்தையும் கடந்து வந்த பிறகு இனி நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யோசிக்காதே எத்தனை துன்பங்களை நீ கடந்து வந்த பிறகு ஏன் உன் வெற்றியை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கு மறுத்து வா வந்துவிடு என் குழந்தையே உன் வெற்றியை நான் மகிழ்வாக தர காத்திருக்கும் பொழுது உன் சந்தோஷத்தை நிலையான மகிழ்ச்சியோடு நான் காத்து கொண்டிருக்கின்றேன் நீ நினைத்ததை அடைவதற்கான ஒவ்வொரு தருணத்தையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் உன் உன் தாய் நான் வந்திருக்கும் பொழுது நீ எதையும் எதிர்கொள்ள வேண்டுமோ அதை எதிர்கொள்வதற்கான மனதைரியத்தை மட்டும் உனக்குள் நீ வைத்து கொண்டிரு நடப்பதை மட்டும் பொறித்திருந்து பார் எல்லா நோக்கமும் ஒன்று போல நிறைவேறும் அந்த தருணத்தை நீ உணர்ந்து கொண்டு ஆச்சரியப்படத்தான் போகின்றாய் இது நாள் வரை காத்திருந்தது என்ன பலனை கண்டுவிட்டேன் என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா இதோ அதற்கான பலனை மட்டுமல்ல நீ கேட்ட வெகுமதியோடு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட அதிர்ச்சியோடு உன் தாயானவள் நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ உன் மனதில் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான அத்தனை அருளையும் ஆசியையும் நான் உனக்கு வழங்குவதற்கு வந்துவிட்டேன் என் செல்ல குழந்தையே நீ எதற்காகவும் கவலைப்படாதே அனைவருமே நீ விரும்பும்படிதான் இருப்பார்கள் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் நான் ஆசிர்வதிக்க வந்துவிட்டேன் நீ நினை நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே அத்தனை வழிகளையும் தாண்டி உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் வளமாகவும் இருக்க போகின்றது அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும்